வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
தமிழ் தேசிய கட்சிகளுக்கு எதிராக போட்டியிட மாட்டோம், கஜேந்திரகுமார். வவுனியாவில் வழங்கப்பட்டது முள்ளிவாய்க்கால் கஞ்சி. பாலியல் குற்றச்சாட்டில் பாடசாலை ஆசிரியர் கைது. புடினுக்காக காத்திருப்பேன், ஜெலன்ஸ்கி தெரிவிப்பு.
தொடர்பட இலங்கை செய்திகள். பெரும்பான்மையை பெறாத உள்ளூராட்சி சபைகளில் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு எதிராக போட்டியிட போவதில்லை என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். தேர்தலுக்கு பின்னராக தமிழ் தேசிய பேரவையின் நிலைப்பாடுகள் குறித்து இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது அவர் இதனை தெரிவித்தார். இதன்போது குறிப்பிட்ட அவர், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி கடந்த உள்ளூராட்சி தேர்தலை தாம் தனியாக சந்திப்பதாக தீர்மானித்திருந்தார்கள். தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருந்த காலப்பகுதியில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தமிழ் தேசிய பேரவையுடன் தேர்தலுக்கு பின் இணைந்து ஆட்சி அமைப்பது குறித்து கூறியிருந்தார்கள். அந்த பின்னணியில் நாம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் பேசி கொள்கை அளவில் ஓர் இணக்கப்பாட்டுக்கு வருவதன் ஊடாக அதன் பின்னர் தமிழரசு கட்சியுடன் பேசும் நோக்குடன் அவர்களை அணுகியிருந்தோம். இந்நிலையில் நாம் தமது பங்காளி கட்சிகளுடன் பேசி ஒரு முடிவை அறிவிப்பதாக சொன்னபோது எமக்கு ஒரு முடிவும் அறிவிக்கப்படவில்லை. தமிழ் தேசிய பேரவை இத்தேர்தலில் பருத்தித்துறை நகரசபை, வல்வெட்டித்துறை நகரசபை, சாவகச்சேரி நகரசபை ஆகிய 3 சபைகளில் அதிகூடிய வாக்குகளுடன் வெற்றி பெற்றிருக்கிறோம். ஊர்காவற்துறையில் தமிழ் தேசிய கட்சிகளுக்குள் தமிழ் தேசிய பேரவை முன்னிலை வகிக்கின்றது. அந்த வகையில் இந்த 4 சபைகளிலும் தவிசாளர்கள் பதவிகளை பெற்றுக் கொள்வதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். ஏனைய சபைகள் குறித்து இதுவரை மற்ற கட்சிகளுடன் எந்தவித புரிந்துணர்வும் எட்டப்படாத நிலையில் குறித்த சபைகளில் பெரும்பான்மை ஆசனங்களை எடுத்த தமிழ் தேசிய கட்சிகளுக்கு கோரப்படும் சபைகளில் ஆதரவு வழங்குவது எனவும், ஆதரவு கோரப்படாத இடங்களில் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு எதிராக போட்டியிடாமல் இருப்பது எனவும் தீர்மானித்திருக்கின்றோம். இதேபோல ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மற்றும் தமிழ் தேசிய பேரவை ஆகிய கட்சிகளுக்கு இடையில் கொள்கை ரீதியில் ஓர் இணக்கப்பாடு எட்டப்பட்டால் ஒற்றுமை முயற்சியை ஒரு தலைபட்சமாக முறியடித்துக் கொண்ட இலங்கை தமிழரசு கட்சிக்கு ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தும் என தெரிவித்தார்.
யாழ்ப்பாணம் வலிவடக்கு தையிட்டியில் அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத விகாரையை அகற்றி பொதுமக்களின் காணிகளை விடுவிக்க வலியுறுத்தி நேற்றைய தினம் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. வேசாக் தினத்தை முன்னிட்டு விகாரையில் விசேட பூஜைகள் நடைபெறவுள்ள நிலையில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. காணி உரிமையாளர்கள், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர், பொதுமக்கள் என பலரும் இதில் கலந்து கொண்டனர்.
விஹாரைக்கு சட்டவிரோத விஹாரையை, சட்டவிரோத விஹாரையை கையெட்டு. வடக்கங்கிழக்கம், வடக்கங்கிழக்கம், இந்த மண் எமது கடல், எமது கடல், எமது நிலம், எமது நிலம். கையெட்டு கழகம் சட்டவிரோத விஹாரே.
வந்து பொதுமக்களோடையும் நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த வெசாக்காண்டு நாங்கள் நடத்துகின்ற இந்த போராட்டத்துக்கு ஒரு விசேட வெற்றி ஒன்று கிடைத்திருக்கின்றது. ஏனென்றால் தமிழ் தேசிய பேரவையிலே இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் நடைபெற்ற பொழுது இந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களில் ஒரு உரிமையாளர் திரு சாதுர்ஜன் அவர்கள் இந்த வட்டாரத்தில் வந்து எங்களுடைய வேட்பாளராக வந்து போட்டியிட்டு அமோக வெற்றி பெற்றிருக்கின்றார். அது இந்த போராட்டத்துக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு மைல்ஸ்டோன், மைல்கல். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், கட்டுமான வேலைகள் பிரதேச சபையிலே அனுமதி பெற்றுத்தான் கட்டக்கூடியதாக இருக்கு. எந்த ஒரு கட்டுமான வேலைக்கும் பிரதேச சபை அனுமதி கொடுக்காவிட்டால் அது ஒரு சட்டவிரோத கட்டடமாகத்தான் அமையும். அந்த வகையிலே இந்த தையிட்டி விஹாரை இதுவரைக்கும் சபை வலிகாமம் வடக்கு பிரதேச சபையிட்ட அனுமதி இல்லாமல் தான் கட்டப்பட்டது.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக வவுனியா கலைப்பீட மாணவ ஒன்றியத்தினரால் ஆரம்பித்து வைக்கப்பட்ட முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு இன்று வவுனியா பிரதான தபால் நிலையத்துக்கு முன்பாக இடம்பெற்றது. முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தையொட்டி வடக்கு கிழக்கில் பல பகுதிகளிலும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் மே 12 முதல் மே 18ஆம் தேதி வரையில் கஞ்சி வாரம் என பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த வகையில் இன்று காலை 11 மணியளவில் வவுனியா தபால் நிலையத்துக்கு முன்பாக குறித்த செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டது. இதேவேளை வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினரால் வவுனியா இலுப்பையடி பகுதியிலும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டது. கிளிநொச்சி மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் ஏற்பாட்டில் கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயம் முன்பாக இன்றைய தினம் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டது.
காணாமல் ஆக்கப்பட்ட தமது உறவுகளை தேடி கண்ணீர் சிந்தி எத்தனையோ கண்கள் என்று மூடிவிட்டன. இன்னும் எத்தனை கண்கள் மூடப்போகின்றதோ தெரியாது. இதற்கு சர்வதேசம் என்ன பதில் சொல்ல போகின்றது என மன்னார் மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை தேடும் குடும்பங்களின் சங்கம் கேள்வி எழுப்பியுள்ளது. மன்னார் மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை தேடும் குடும்பங்களின் சங்கத்தின் ஏற்பாட்டில் இன்றைய தினம் மதியம் மன்னார் பள்ளிமுனை பெருக்கமரத்தடி பகுதியில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தையொட்டி நினைவு கஞ்சி காய்ச்சி மக்களுக்கு வழங்கப்பட்டது. இதன்போது கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையில் மன்னார் மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை தேடும் குடும்பங்களின் சங்கம் இவ்வாறு தெரிவித்துள்ளது. அவர்கள் மேலும் தெரிவிக்கையில்,
வணக்கம். முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை நினைவாக வைகாசி 12ஆம் திகதியிலிருந்து 18ஆம் திகதி வரையும் கடைபிடித்து செயல்பட்டு கொண்டு ஒவ்வொரு மாவட்டத்திலும் செயலாற்றி கொண்டிருக்கின்றோம். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளாகிய ஒவ்வொரு தாய்மாரும் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு தமிழினமும் கொல்லப்பட்டு அழிக்கப்பட்டு அந்த முள்ளிவாய்க்கால் மண்ணில் ரத்தமும் சாப்பட்டு அந்த நாளை இந்த 16 வருடங்களாக ஒவ்வொரு தமிழ் உறவுகளும் நினைவு கூர்ந்து கஞ்சி காய்ச்சி கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இந்த கஞ்சியை நாம் வழங்குவதற்கு காரணம்.
முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தின் இரண்டாவது நாள் பல பகுதிகளில் அனுஷ்டிப்பு கொண்டாடப்பட்டுள்ளது. அந்த வகையில் இன்றைய தினம் கிளிநொச்சி பஸ் தரிப்பு நிலையத்தில் யாழ் பல்கலைக்கழக மாணவர்களின் ஏற்பாட்டில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி கிளிநொச்சி பேருந்து நிலையத்தில் வழங்கப்பட்டது. தோல்வியிலும் வெற்றியற்ற நிலையில்தான் தற்போது நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி அதிகார சபை தேர்தலின் பெறுபவர்கள் அமைந்துள்ளதாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் உள்ளூர் அதிகார சபையில் போட்டியிட்ட வேட்பாளர்கள், பிரதேச பொறுப்பாளர்கள், கட்சியின் முக்கியஸ்தர்கள் யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் சந்தித்து கலந்துரையாடிய வழியில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இதன்போது கட்சியின் தேர்தல் அடைவு நிலை குறித்து ஆராய்ந்ததுடன் கிடைத்த வெற்றிகளை மூலதனமாக கொண்டு அடுத்த கட்டம் நோக்கி முன்னேறி செல்வது குறித்து கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. குறித்த கலந்துரையாடலில் மேலும் கருத்து தெரிவித்த செயலாளர் நாயகம், உசுப்பேற்றியே போலி வாக்குறுதிகளை போதையேற்றும் சன்மானங்களையும் வாக்காளர்களுக்கு கொடுத்திருக்கவில்லை. நாம் வழமை போன்றே எமது நிலைப்பாடுகளை வெளிப்படையாக கூறி மக்களிடம் சென்றிருந்தோம். அதன் முடிவுகள் வந்துள்ளன. அவை எமக்கு சார்பாக இல்லாவிடினும் கிடைத்தவை தோல்விக்கான வெற்றிக்கான சமிஞ்சையாகவே இருக்கின்றது. அதே நேரம் ஆட்சியில் பங்கெடுக்கும் விருப்பம் எமக்கில்லை. குறிப்பாக தேசிய மக்கள் சக்தி என்ற JVP-யிடம் தேசிய நல்லிணக்கம், இனங்களுக்கிடையிலான நல்லுறவு என்பது அறவே இல்லாது போய்விட்டதுடன் அது மறுக்கப்பட்டுள்ளமையால் உள்ளூர் அதிகார சபைகளில் தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவை நாம் வழங்கப் போவதில்லை. இதுவே கட்சியின் முடிவாகவும் இருக்கின்றது. அதே நேரம் ஏனைய தமிழ் கட்சிகளுக்கான ஆதரவும் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக கோரும் பட்சத்தில் சூழ்நிலையை கருத்தில் கொண்டே எடுக்கப்படும். குறிப்பாக இது கட்சியின் எதிர்காலம் மற்றும் மக்களின் நலன்களுடன் தொடர்புடையதாகவே இருக்கும். தெவிநுவர பகுதியில் உள்ள ஒரு பாடசாலை ஆசிரியர் ஒருவர் பாலியல் குற்றச்சாட்டில் மாத்தறை பிரிவு சிறுவர் மற்றும் மகளிர் பணியகத்தால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் பாடசாலை ஒன்றில் ஆங்கில ஆசிரியராக பணிபுரிந்து வருவதாகவும் ஆங்கிலத்தில் நன்கு படித்தவர் என்பதால் சம்பந்தப்பட்ட சிறுமியுடன் நெருக்கமாக பணியாற்றியுள்ளார் என்பதும் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக கிடைக்கப்பெற்ற பல முறைப்பாடுகள் மற்றும் சிறுமியிடம் பெறப்பட்ட வாக்குமூலங்களின் அடிப்படையில் ஆசிரியர் கைது செய்யப்பட்டுள்ளதாக மாத்தறை வலய சிறுவர் மற்றும் மகளிர் பணியகம் தெரிவித்தது. தற்போது சிறுமியை மருத்துவ பரிசோதனைக்காக மாத்தறை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதோடு பாலியல் வன்கொடுமை மற்றும் பாலியல் செயற்பாடுகளுக்காக வற்புறுத்தல் ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் சந்தேக நபர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். நுவரெலியா கம்பளை பிரதான வீதியின் கொத்மலை ரம்பொடை கெரண்டியல்லா பகுதியில் இடம்பெற்ற பஸ் விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 23ஆக அதிகரித்துள்ளது. கதிர்காமத்தில் இருந்து குருநாகல் நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் ஒன்றை ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை கெரண்டியல்லா பகுதியில் சுமார் 500 அடி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதன்போது 40 பேர் வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அவர்களில் சிலரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. விபத்து தொடர்பில் விசாரணை செய்ய முன்னாள் போலீஸ் மா அதிபர் அஜித் ரோகன தலைமையில் 5 பேர் கொண்ட போலீஸ் குழுவை பிரதி போலீஸ் மா அதிபர் நியமித்துள்ளார். தொடர்பான உலகச் செய்திகள்.
துருக்கியில் நாளை மறுநாள் ரஷ்ய ஜனாதிபதி புடினை சந்திப்பதற்காக காத்திருப்பேன் என்று உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். ரஷ்ய உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர வேண்டும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மற்றும் ஐரோப்பிய நாட்டு தலைவர்கள் இரு நாடுகளையும் வலியுறுத்தி வருகின்றனர். போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தையை நடத்துவதற்கு முன்பு நேற்று தொடங்கிய 30 நாட்களுக்கு நிபந்தனையற்ற போர் நிறுத்தத்தை ரஷ்யா ஏற்க வேண்டும் என்று உக்ரைன் கோரியது. ஆனால் ரஷ்யா இந்த திட்டத்தை நிராகரித்து நேரடி பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுத்துள்ளது. இது தொடர்பாக உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியிடம் கூறுகையில், ரஷ்யாவுடன் போர் நிறுத்தம் ஏற்பட வேண்டும் என்று நான் இன்னும் நம்புகின்றேன். நாளைய தினம் துருக்கியில் ரஷ்ய ஜனாதிபதி புட்டினுக்காக தனிப்பட்ட முறையில் காத்திருப்பேன் என்று கூறுகின்றார். இதேவேளை நாளை மறுதினம் துருக்கியில் உக்ரைன் ஜனாதிபதியுடனான பேச்சுவார்த்தைக்காக ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் செல்வாரா என்பது குறித்து இன்னும் அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் வெளியாகவில்லை. இதேவேளை உக்ரைன் மீது நேற்று முன்தினம் இரவு ரஷ்யா கடுமையான வான்வழி தாக்குதலை நடத்தியுள்ளது. உக்ரைனில் 100க்கும் மேற்பட்ட ட்ரோன்களை ஏவி இரவு நேர தாக்குதலில் ஈடுபட்டுள்ளதாக உக்ரைன் விமானப்படை குற்றம் சாட்டியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இன்றைய தினம் பஞ்சாபின் ஆதம்பூர் விமானப்படை தளத்துக்கு சென்ற விமானப்படையினருடன் கலந்துரையாடினர். இந்தியாவும் பாகிஸ்தானும் போர் நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொண்ட சில நாட்களின் பின்னர் பிரதமர் மோடியின் விஜயம் இடம்பெற்றுள்ளது. இந்தியாவின் ஆபரேஷன் சித்தூர் நடவடிக்கையை தொடர்ந்து மே 9 மற்றும் 10ஆம் திகதிகளில் இடைப்பட்ட இரவில் பாகிஸ்தான் தாக்குதல் மேற்கொள்ள முயன்ற விமானப்படை நிலையங்களில் ஆதம்பூரும் ஒன்றாகும். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. இந்தியா பாகிஸ்தான் போர் காரணமாக இடைநிறுத்தப்பட்ட 18வது IPL அத்தியாயம் மே 17ஆம் தேதி முதல் தொடரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இந்திய கிரிக்கெட் ரசிகர்கள் பெரும் உற்சாகம் அடைந்துள்ளனர். பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கும் இடையிலான IPL போட்டி தரம்சாலா விளையாட்டரங்கில் மே 8ஆம் தேதி இரவு நடைபெற்றுக் கொண்டிருந்த போது அயல் நகரங்களில் விமான தாக்குதல் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் நிறுத்தப்பட்டது. மறுநாள் அன்று IPL போட்டிகளை இடைநிறுத்துவதாக இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை அறிவித்தது. கைவிடப்பட்ட பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கும் இடையிலான போட்டி ஜெய்ப்பூரில் மே 24ஆம் தேதி மீண்டும் நடைபெறும். எஞ்சியுள்ள லீக் போட்டிகள் யாவும் 6 மைதானங்களில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பெங்களூரு, ஜெய்ப்பூர், டெல்லி, லக்னோ, மும்பை, அகமதாபாத் ஆகிய மைதானங்களில் போட்டிகளை நடத்த இந்தியா கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை தீர்மானித்துள்ளது. ஞாயிற்றுக்கிழமை தலா 2 போட்டிகள் நடைபெறும். பிளே ஆஃப் போட்டிகள் எங்கெங்கு நடைபெறும் என்பது பின்னர் அறிவிக்கப்படும். ஆனால் அவற்றுக்கான திகதி வெளியிடப்பட்டுள்ளது. முதலாவது தகுதிக்கான் போட்டி மே 29ஆம் திகதியும், நேர்கள் போட்டி மே 30ஆம் திகதியும், இரண்டாம் தகுதிக்கான் போட்டி ஜூன் 1ஆம் திகதியும், இறுதிப் போட்டி ஜூன் 3ஆம் திகதியும் நடைபெறவுள்ளன. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.